பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்கள், கட்சியின் செயலாளர்கள், சுயேட்சை குழு தலைவர்கள் மற்றும் தேசிய பட்டியல் வேட்பாளர்களின் செலவு அறிக்கைகள் இன்று முதல் பகிரங்கப்படுத்தப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அறிக்கைகள் அனைத்து மாவட்ட செயலகங்களிலும் ராஜகிரியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்திலும் பகிரங்கப்படுத்தப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் ஆறாம் திகதியுடன் முடிவடைந்தது. செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட காலப்பகுதியில் மாவட்ட மட்டத்தில் அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் எட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒரு வேட்பாளர்களில் ஏழாயிரத்து நானூற்று பன்னிரண்டு பேர் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளனர். சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்ட அறுநூற்று தொண்ணூறு வேட்பாளர்களில் நானூற்று தொன்னூற்று மூன்று பேர் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாகவும் ஐநூற்று இருபத்தி ஏழு தேசிய பட்டியல் வேட்பாளர்களில் நானூற்று முப்பத்து நான்கு பேர் தங்களது அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.